அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்களா? ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தாங்க. இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி இல்லைங்களா, அதனால தான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டு போகலான்னு வந்தோம். இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி, அப்புறம் அமாவாசைங்க. அப்புறம் எங்கள் ஊர் தாரமங்கலங்க. தாரமங்கலத்தில் இருக்கிற பத்திரகாளி அம்மன் கோவிலில் வந்து இன்றைக்கி தேரோட்டங்க. அந்த வீடியோ வந்து நாளைக்கு அப்டேட் ஆகிடும், இல்லைன்னா இன்றைக்கி ஈவினிங்கே அப்டேட் ஆனாலும் ஆகிடுங்க. இப்போ நம்ம ஆஞ்சநேயர் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் போகிற ரோட்டில் தாங்க இருக்குது. தாராபுரம் போகிறதுக்கு முன்னாடியே இந்த கோவில் வச்சுருக்காங்க. ரோட்டு மேலேயே இருக்கும். நம்ம நாமக்கல்லில் பார்க்குறோம் இல்லைங்களா ஆஞ்சநேயர், அதே மாதிரியே இருக்கும் இங்கேயும். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்காங்கன்னு. அங்கே எப்படி பூஜை பண்ணுவாங்களோ அதே மாதிரி தாங்க இங்கேயும் பூஜை பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில்லையும் நல்ல சிறப்பாக இருக்கும். ஆனால் அங்கே போக முடியாதவங்களாம் இந்த கோவிலில் வந்து பார்த்துட்டு போகலாம். அங்கே தனி அங்கே தரிசனம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். என்ன பக் அங்கே வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குங்க. பக்கத்தில் நின்று பார்க்க முடியறதுக்கு சீக்கிரம் சீக்கிரம் போக சொல்லிடுவாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் இங்கேயே நின்று பார்க்கலாம். பக்கமாக நின்று பார்த்துட்டு எவ்வளோ நேரம் வேணாலும் வேண்டிட்டு வரலாம். நல்லா அருமையான இன்றைக்கி ஒரு காட்சிங்க. பாருங்கள், ஆரத்தி இதுக்கு மேலே ஆரத்தி பண்ணுவாங்க. சாமி பாருங்கள் எவ்வளோ பக்கமாக நம்ம நின்று பார்த்துட்ருக்கோம்.
அன்னாரது குடும்பம், செய்கிற தொழில், குழந்தை கல்வி, குடும்பத்தில் உள்ள அனைவரும் நல்ல உடல் ஆரோக்கியம் பெற, அவர் செய்கின்ற தொழிலில் மென்மேலும் வளர்ச்சி அடைய ஸ்ரீ தேவியும் அருளையும் பிரார்த்தனை கொள்கிறோம். வாங்க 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 வாங்க, நவுந்தாங்க, ஜனங்க வெயில் நிக்கிறாங்க, வாங்க. தாராபுரம் சேர்ந்த கண்ணன் கவிதா குடும்பத்தினர் பகவான் தேவி அவசிய பூஜைக்காகவும் அன்னதானத்திற்காகவும் ரூபாய் ஐநூறு ரூபாய் வழங்கியுள்ளார். அன்னாரது குடும்பம், செய்கிற தொழில், குழந்தை கல்வி, குடும்பத்தில் உள்ள அனைவரும் நல்ல உடல் ஆரோக்கியம் பெற.
அவ்வளோதாங்க. பாருங்கள், ஆராத்தி காமிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். Thank you.